ஒரு மனிதனுக்கு எத்தனை குடைச்சல், எத்தனை பின்பங்கள், எத்தனை இடி முழக்கங்கள், அவர் படம் வரவிடாமல் ஆக்கும் பல திட்டங்கள், பல முயற்சிகள், விஜய்க்கு கொடுக்கும் குடைச்சல்கள், இது அத்தனையும் தாண்டி இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். சேலம் மாநாடு நிகழ்ச்சியில வந்து இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், டிவிகே டிஎம்கே தான் எங்களுக்குள்ளதான் போட்டி இருக்கு. இந்த போட்டி எந்த அளவுக்கு இருக்க போறேன்னு நமக்கு நிச்சயமாகவே சொல்ல முடியாத கட்டத்தில் தான் இவ போய்கொண்டிருக்கு. ஆனா அனைத்து மக்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் புரியும். ஏன்னா எவ்வளவு பெரிய டிஎம்கே பெரிய கட்சி, அதை பற்றி எதிர்த்து ஒரு மனிதன் எவ்வளவு பிரச்சனை கொடுத்தாலும் எவ்வளவு குடைச்சல்களுக்கு நீங்க கொடுத்தாலும் போட்டி போட்டு நிற்கிறான்னு சொல்றாருல, அந்த பேச்சுக்கு நமக்கு கொஞ்சமா சில விஷயங்களை பேசணும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை
அனைவருக்கும் வணக்கம். டிவிகே பொறுத்த வரைக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு உள்ள ஏப்ரல் தொடங்க இருக்கிற இந்த எலெக்ஷன்ல வந்து மிக மிக ஒரு வெற்றி பதிப்பை கொடுக்க வேண்டும். கட்டாயம் மக்கள் மத்தியில் நான் ஒரு இடம் பிடிக்க வேண்டும். ஒரு தலைவர் என்று ஆகிறோமோ இல்லையோ, இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற முனைப்புடன் டிவிகே வந்து முனைப்பில் இருக்கிறான்னு தான் சொல்லப்படும். ஆனா ஒரு சினிமா நடிகராக இந்த அளவுக்கு ஒரு ஆட்சி பயணித்து வருவது இது நம்ம சொன்னதுதான், இன்றல்ல நேற்றல்ல, பல காலங்களுக்கு முன்னாடி இருக்கிறது தான். ஆனாலும் ஒரு சினிமா நடிகர் இந்த அரசியல் குடைச்சலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார், அவர்களுக்கு எவ்வளவு குடைச்சல்களை கொடுக்க வேண்டும், அரசியல்னா என்ன, எப்படிப்பட்ட அரசியல்ல நீங்க எப்படி நுழைஞ்சு இவ்வளவு ஈஸியா நீங்க ஒரு முதலமைச்சர் ஆயிட முடியுமா அப்படின்னு அரசியல் எவ்வளவு தீர்மானங்களை உங்களுக்கு கொடுக்கிறானே இப்போ டிவிகே தலைவர் விஜய்க்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். அரசியல்னா இப்படி கொடூரமான ஒரு துயரத்தில் இருக்கிற ஒரு சம்பவம் தான். ஆனா அத்தனைக்கும் அசைஞ்சு கொடுக்காம, நொந்து விடாம, நோகாம, அவர் படத்தை வெளியே வர விடாம ஆக்காம, மன பொம்மைக்கும் மன வேதனைக்கும் ஒரு சில விஷயங்களை தள்ளி வச்சுட்டு இன்னும் அவருடைய பேச்சுல வந்து வீச்சாகவே இருக்கிறது.
நம்மள கிண்டலும் கேலியுமா பேசுறாங்களோ அதே விஷயத்தை வச்சு நம்ம அது ஒரு பாசிட்டிவா மாத்துறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
சினிமா டைலாக்காக நமக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் சினிமா டைலாக்ல பேசுறது போலவே நிஜத்துல இப்படி பேசினா நடந்துருமா, கூட்டங்கள் எல்லாம் ஓட்டாக மாறிடுமா அப்படின்னு நம்ம அத்தனை பேருக்கும் மத்தியில வந்து பெரிய சம்பவங்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. மக்கள் கூடுகின்ற கூட்டத்தில் எல்லா மக்கள் கூட்டமாக இருக்கிறது. இப்போ சமீபத்திலும் சேலம் கூட்டமும் அப்படித்தான் இருந்திருக்கிறது.
நினைச்சு கிண்டல்.
இந்த கூட்டங்கள் தான் அவரை மேலும் மேலும் உற்சாகப்படுத்திக் கொண்டே இருக்கிறதா? சரி, மீண்டும் நமக்கு நிறைய விஷயங்களை பார்ப்போம். ஆட்சிகள் எல்லா விதத்திலும் எல்லா சம்பவங்கள் அடிப்படையிலையும் போகின்றது. சீமான் ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறார், எப்பா ஆட்சியில நீங்க இருந்துட்டீங்க, அவர் இருந்துட்டாரு, எடப்பாடி பழனிசாமி இருந்துட்டாரு, ஸ்டாலின் இருந்துட்டாரு, கலைஞர் கட்சி இருந்துட்டாரு, எம்ஜிஆர் இருந்திருக்கிறாரு. என்ன தம்பியும் நானும் தான் இந்த ஆட்சியை கையில பிடிக்கல, ஒரு ஆட்சியை தான் எங்க ரெண்டு பேர் யாரு கையிலையாவது கொடுத்துருங்கனே சீமானே வாதம் வந்து பேசியிருக்கிறார் என்றார். நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆட்சி மாற்றம் நிச்சயம் தேவைப்படுகிறது என்பதை மக்களுக்கு உணர்த்துகிறார்கள் இவர்கள். சரி, இருக்கட்டும். இருந்தாலும் ஆட்சி மாற்றம் வந்தால் எப்படி நம்ம தமிழ்நாடு தாக்கு பிடிக்குமா? பிஜேபி கூட மோதி நிற்க முடியுமா? அதாவது மத்தியில் ஆட்சியில் ஆண்டு கொண்டிருக்கும் மோடியிட நமக்கு இந்த தமிழ்நாடு மோதி நிற்க முடியுமா? அதுக்கு விஜய் கூட பலம் பலவீனம் எல்லாம் அதற்கு ரெடியாக இருக்குமா? ஒருவேளை நம்முடைய பிஜேபி கூட ஐக்கியமாய் விடுவாரோ அப்படின்ட்டு பலவந்தமான சில விஷயங்கள் எல்லாம் நம்மளால பேச முடிகிறது. அப்படித்தான் அதிமுக ஆட்சி ஆண்ட போது வந்து பிஜேபி அடிபணிந்தே சென்றார். எடப்பாடி மோடியின் காலடியிலே இருந்தே பயணித்தார். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் அப்போது நடந்தது. அதனால்தான் அந்த அதிமுக, அதாவது அதிமுக கட்சி வந்து ஏன் வந்து இன்னைக்கு வந்து நிலைக்காம போனதுக்கும் முழுக்க முழுக்க அந்த காரணம் தான். ஏன்னா பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் நுழையவே கூடாது என்று மக்கள் ஒரு கண்ணோட்டத்திலும் நோக்கத்தில் நிச்சயமாக இருக்கிறார்கள். அதை மட்டும் யாரும் மறுக்க முடியாது. அதனால்தான் நம்முடைய அதிமுக கட்சி இன்னைக்கு நிலைப்பாடில் இல்லை, போட்டியிலும் தயாராக அவர்களை வைக்கவும் மக்கள் விரும்பவில்லை. இப்போ அந்த ஆட்சி வந்து இப்போ டிஎம்கே வந்து பிஜேபி எதிர்த்து பேசுகிறது, நடிக்கிறதா அப்படின்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் எதிர்த்து பேசுகிறது டிஎம்கே இருக்கிறதுனாலதான் தமிழ்நாட்டுல மோடிக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. திமுக கட்சி வந்து பெரிய கட்சி, இந்த கட்சியை மீண்டெடுத்து நம்மளால தமிழ்நாட்டுல மக்கள் மத்தியில இடம் பிடிக்க முடியல அப்படின்ற ஒரு எதிர்ப்பை கொடுக்கிறது டிஎம்கே கட்சி என்றுதான் மக்கள் இதுவரைக்கும் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி நினைச்சிட்டே இருக்கட்டும். ஆனா அதே நினைப்பு வந்து இப்போ டிவிகே கட்சி தலைவர் விஜய் வந்து எதிர்த்து நின்று மக்களுக்காக போராடுவாரா என்பதுதான் நம்ம இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் நமக்கு இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டுக்கு.